சரக்கு சேவை வரியில் செய்யப்பட்டுள்ள சீர்திருத்தம் காரணமாக சொந்த வாகனம் வாங்க வேண்டும் என்கிற நடுத்தர குடும்பத்தினரின் கனவு நனவாகும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சரக்கு சேவை வரியில் மத்திய அரசு அறிவித்துள்ள சீர்திருத்தம் இந்தியாவில் வாகனத்துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னூற்று ஐம்பது சிசி வரையிலான இருசக்கர வாகனங்கள் மற்றும் சிறிய கார்களுக்கான GST விகிதம் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல வாகன உதிரி பாகங்களுக்கான GST விகிதமும் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வரி குறைப்பின் பயன்களை வாடிக்கையாளர்களுக்கு முழுமையாக வழங்க வாகன உற்பத்தி நிறுவனங்கள் அவற்றின் தயாரிப்புகளின் விலைகளை குறைக்க முடிவு செய்துள்ளன. வாகனங்களுக்கும் அதன் பாகங்களுக்கும் உள்ள வரி குறைப்பு குறிப்பாக தொடக்க நிலை மற்றும் பயணிகள் வாகன பிரிவுகளில் விலை குறைப்புக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளது. முதல் முறையாக வாங்குபவர்களுக்கும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கும் கணிசமாக இந்த விலை குறைப்பு பயனளிக்கும். இது தனிப்பட்ட போக்குவரத்திற்கான அணுகலை மேலும் எளிதாக்கும். இந்த வரி குறைப்பு இருசக்கர வாகனங்களின் விற்பனையில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கிராமப்புற மற்றும் சிறு நகர்ப்புற பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் பொதுவான போக்குவரத்து சாதனமாக உள்ளன. விலை குறைவால் மகளிர், இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் இருசக்கர வாகனங்களை எளிதாக வாங்கக்கூடிய சூழல் உருவாகி உள்ளது.
என்னுடைய பெயர் ஜெயந்தி. நான் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறதால நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்காக எனக்கும் வெஹிக்கல் தேவைப்பட்டது. கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற GST ரிடக்ஷன் பற்றி கேள்விப்பட்டோம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Because நாங்கள் ஒரு பட்ஜெட்டில் வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பட் இந்த ரிடக்ஷன்னால ஒரு ஹையர் எண்ட் மாடல் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும் நிறைய பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண இந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் GST குறைஞ்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெஹிக்கிள் மேலே GST குறைக்கிறது வந்து ஒரு சாதாரண கிடையாது, ஒரு பெரிய போக்குவரத்து புரட்சி ஏற்படுத்தும். நிச்சயமாக இந்த விலை குறைப்பு எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கும். வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பல பேரோட கனவாக இருக்கிறது இன்றைக்கி வண்டி தான். அந்த மாதிரி இருக்கிற வாகனங்கள் இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்கிறதால இனி வரும் எதிர்காலங்களில் அனைவருமே வாகனங்கள் வாங்கி யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன்.
சொந்த வீடு, சொந்த தொழில் வரிசையில் சொந்த வாகனம் என்பது ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினரின் கனவாக உள்ளது. GST வரி சீர்திருத்தம் சொந்த வாகனம் வாங்குவது என்கிற கனவை நனவாக்கும் வாய்ப்பை ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு வாரி வழங்கியுள்ளது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.